இந்த மரம் தாங்க ஓல்டஸ்ட் ட்ரீ இன் ஏசியா. கிட்டத்தட்ட இந்த மரம் வந்துட்டு 1000 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து இருக்கு, இன்னமும் இருக்கு. கரெக்டா சொல்லணும்னா 10-15 தலைமுறையா இருக்கு. இந்த மரத்தோட அழகான பேர் என்ன தெரியுங்களா? நீர்மதி. 1000 வருஷமா இந்த நீர்மதி மரம் இருக்குங்க. சூப்பர்ல. இது எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது சரியான பசிங்க. கரெக்டா நிலாவுல பாட்டி வடை சுடுற மாதிரி இங்க ஒரு பாட்டி பஜ்ஜி போண்டா சுட்டுட்டு இருந்துச்சு. வாங்கி சாப்பிட்ட உடனே சரியான ஜாலிங்க. இதுல போய் என்னடா ஜாலி Naresh அப்படின்னு கேட்கலாம் நீங்க. ஆக்சுவலி நாங்க வந்துட்டு ஒரு காட்டு பாதையில போயிருந்தோம். சரியான பசி, ஒரு கடை எதுவுமே இல்ல. கரெக்டா அந்த பாட்டி எங்களுக்கு தெய்வம் மாதிரி தெரிஞ்சதுங்க. அளவு மீறி பட்ஜெட் தின்னுபிட்டு தண்ணியை வயிறு ரொம்ப குடிச்சோம் பாருங்க. அப்பா இப்பதான் ஃப்ரீயா இருக்கு. அடுத்து நாங்க வந்திருக்க இடம் ஜவாது மலை உச்சியில பீமன் ஃபால்ஸ். இது என்னடா பீமன் ஃபால்ஸ், சோட்டா பீமா அப்படின்னு கேட்டுறாதீங்க. நானே இப்பதான் போய் பார்க்க போறேன். ஏய், இங்க இருந்தே வியூ செம்மையா இருக்கு. அப்பா இன்னைக்கு Reels ஐ போட்டு தாக்குறோம். சாரல் இங்க வரைக்கும் அடிக்குதுங்க. வாங்க போயிட்டு பீமனை பார்க்கலாம்.
அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஹாய்.
ம்,
போட்டுமா என்ன பண்ணிட்டான்?
ஓடு ஓடு, நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும், வேறு லெவலில் இது. லோ ஆங்கிள் ஷார்ட்டு, லோ angle தான்.